எல்லோருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் தலைப்பு உலக புகழ்பெற்ற நகரங்களும் அவற்றின் புனைப்பெயர்களும், World Famous Cities and Their Nicknames. அதுலேருந்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காற்று நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Tokyo, Japan. Option B Moscow, Russia. Option C Chicago, America. Option D Madrid, Spain. சரியான விடை ஆப்ஷன் சி சிக்காகோ, அமெரிக்கா. சிங்க நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Singapore, option B Kuala Lumpur, option C Bangkok, option D Jakarta. சரியான விடை ஆப்ஷன் ஏ சிங்கப்பூர். ஒளி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Los Angeles, America. Option B London, England. Option C New York, America. Option D Paris, France. சரியான விடை ஆப்ஷன் டி பாரிஸ், பிரான்ஸ். மகிழ்ச்சியின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A London, England. Option B Kolkata, India. Option C Sydney, Australia. Option D New York, America. சரியான விடை ஆப்ஷன் பி கொல்கத்தா, இந்தியா. எந்த நகரம் பெரிய ஆப்பிள் என்று அழைக்கப்படுகிறது? Option A New York, America. Option B Berlin, Germany. Option C Belgrade, Serbia. Option D Astana, Kazakhstan. சரியான விடை ஆப்ஷன் ஏ நியூயார்க், அமெரிக்கா. தூங்காத நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Lisbon, Portugal. Option B London, England. Option C New York, America. Option D Berlin, Germany. சரியான விடை ஆப்ஷன் சி நியூயார்க், அமெரிக்கா. நித்திய நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Paris, France. Option B Tokyo, Japan. Option C Melbourne, Australia. Option D Rome, Italy.
சரியான விடை ஆப்ஷன் டி ரோம், இத்தாலி. எஃகு நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Pittsburgh, America. Option B Madrid, Spain. Option C Mumbai, India. Option D Montreal, Canada. சரியான விடை ஆப்ஷன் ஏ பிட்ஸ்பர்க், அமெரிக்கா. அமைதியின் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Geneva, Switzerland. Option B Rome, Italy. Option C Melbourne, Australia. Option D Madrid, Spain. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. கால்வாய்களின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Cairo, Egypt. Option B Auckland, New Zealand. Option C London, England. Option D Venice, Italy. சரியான விடை ஆப்ஷன் டி வெனிஸ், இத்தாலி.